Tamizhai Karpom.
வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் பார்க்க போகிற பாடம் திருக்குறள் கதைகள். அதோட புக் பேக் எக்ஸசைஸ் இப்போ பார்க்கலாமா? 1. பொறை என்பதன் பொருள் பொறுமை. 2. நிறையுடைமை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிறைய கூட்டல் உடைமை. 3. மெய் கூட்டல் பொருள் இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது மெய்ப்பொருள். 4. வெகுளாமை இச்சொல்லின் பொருள் சினம் கொள்ளாமை. 5. போற்றி ஒழுகப்படும் பண்பு பொறையுடைமை. வினாவிற்கு விடையளிக்க. 1. பொறையுடைமை எப்போது போற்றப்படும்? நிறை உடையவராக இருக்கும் தன்மை நம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறையுடைமை போற்றப்படும். 2. மெய்ப்பொருள் காண்பதே அறிவு என வள்ளுவர் கூற காரணம் என்ன? எப்பொருள் யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே எடுத்துக்கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். 3. நாவை காக்காவிடில் ஏற்படும் துன்பம் என்ன? எதை காக்கிறோமோ இல்லையோ நாவை காக்க வேண்டும். இல்லாவிட்டால் சொற்குற்றத்திற்கு அகப்பட்டு துன்பப்படுவர். 4. சினம் எப்போது ஒருவரை அழிக்கும்? சினத்தை ஒருவர் அடக்காவிடில் சினம் ஒருவரை அழிக்கும். 5. நீங்கள் படித்த திருக்குறள் கதைகளுள் உங்களுக்கு பிடித்த கதை எது, ஏன்? எனக்கு பிடித்த கதை அழகு என்ற கதைதான். ஏனெனில் சினம் கொள்ளும்போது நம் அழகே குறைகின்றது. அதனால் கோபப்படாமல் இருக்கணும். பொறுத்துக. நான் இந்த இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டையும் சொல்லிவிட்டு அப்புறம் ஆன்சர் சொல்கிறேன். பொறை, மெய்ப்பொருள், காவாக்கால், சோகாப்பர், சொல்லிழுக்கு, சொல் குற்றம், துன்பப்படுவர், பொறுமை காக்காவிட்டால் உண்மை பொருள். பொறை, பொறைனா பொறுமை. மெய்ப்பொருள், மெய்ப்பொருள்னா உண்மை பொருள். காவாக்கால், காவாக்கால்னா காக்காவிட்டால். சோகாப்பர், சோகாப்பர்னா துன்பப்படுவர். சொல்லிழுக்கு, சொல்லிழுக்குன்னா சொல் குற்றம். பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து தொடரை நிரப்புக. இங்கே உங்களுக்கு வந்து இந்த லா, இது வந்து கீழ் நோக்குலா, இந்த மேல் நோக்குலா, அடுத்தது அடுத்தது வந்து இடையினரா எது, எது வந்து வல்லினரா, இது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் சரியாக பார்த்து நாம் அதுக்கு விடை எழுதணும். முதல்ல ஃபஸ்ட் ஒன், ஆய்வகம் டேஷ் இருந்தது. இங்கே மேல் தளத்தில் ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் எங்கே என்ன லா வரும் தான் இங்கே ஆன்சரே. மேல் தளத்தில், இந்த கீழ்நோக்கு லா வரணும். மேல் தளத்தில், ஆய்வகம் மேல் தளத்தில் இருந்தது. 2, வழியில் டேஷ் ஒன்று வந்தது. என்னது? குறுக்கு பாதை. வழியில் குறுக்கு பாதை ஒன்று வந்தது. 3, உனக்கு காரணம் புரியவில்லையா? எந்த ரீ வந்திருக்குன்னு பாருங்க. ஓகே, இடையினரி. எடிசன் மின் விளக்கு உருவாக்கினார். இங்கே கீழ்நோக்குலா வரணும். அடுத்தது 5, குற்றம் குறை யாரிடம்தான் இல்லை? இந்த ரை வரணும். ஓகே, இது வந்து வல்லினரா, இந்த ரை தான் வரணும், குறை. நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ ஒன்று போடுறேன். அதில் மேல் நோக்குலா, கீழ் நோக்குலா, வல்லினரா, இடையினராலாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இது சொன்னதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. மொழியோடு விளையாடு. பொருத்தமான வினா சொல்லை எடுத்து வினா தொடரை முழுமையாக்குக. இங்கே என்ன வினான்னு பாருங்க. யாது, யாவை, எங்கு, எது, எப்படி, என்ன, யார், யாருடைய. இங்கே சொற்கள் கொடுத்துருக்கு. அதை நாம் இப்போ வினாக்களோட பொருத்தணும். உன்னுடைய ஊரின் பெயர் என்ன? இது ஒரு வினா. உனக்கு பிடித்த வண்ணம் எது? நீ பள்ளிக்கு எப்படி வருகிறாய்? உன்னுடைய நண்பன் யார்? கோடை விடுமுறைக்கு எங்கு சென்றாய்? மெய்ப்பொருள் என்பதன் பொருள் யாது? குறில் எழுத்துக்கள் யாவை? சாருமதி யாருடைய வீட்டிற்கு சென்றாள்? இது எல்லாமே வினாக்கள். நமக்கு தேவையான பண்புகளை தேர்ந்தெடுப்போமா? இந்த பாக்ஸில் நான் உங்களுக்கு ஆல்ரெடி இவங்க ஒன்று கொடுத்துருக்காங்க, அன்பு, அதே மாதிரி அடக்கம், ஈகை, அறிவு, வாய்மை, ஒழுக்கம், செய்நன்றி. இப்போ இந்த ஏழும் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அன்பு, அடக்கம், அறிவு, ஈகை, வாய்மை, ஒழுக்கம், செய்நன்றி. நன்றி மாணவர்களே. இதை நல்லா பயிற்சி எடுங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.